பாரு, ரெண்டுங்களும் குதிச்சுட்டு ஆடிட்டு இருக்குதுங்க. இவளாவது சின்ன குழந்தைன்னு சொல்லலாம், அந்த எருமை கடாவை பாரு எப்படி குதிச்சு ஆடுதுன்னு.
ஆமாக்கா, நீங்க சொன்னாலும் சொன்னாலும் அது எருமை கடாதான்க்கா. அவனை பாருங்க, நல்லா குரங்கு வாயை வச்சுக்கிட்டு எப்படி குதிச்சுட்டு விளையாடிட்டு இருக்கான்ட்டு. அக்கா வாங்க விளையாடலாம், ஜாலியா இருக்கு, தண்ணி ஜில்லுன்னு இருக்கு, வாங்க வாங்க. ம் ஆமாக்கா, வாங்கக்கா போலாம், சீக்கிரம் வாங்கக்கா, நானும் போய் விளையாட போறேன்க்கா.
ஓ சுஜி, நீயும் போ, ஏன் இங்கே நின்னுட்டு இருக்க? நாங்களும் வரோம், நீ வந்து குதிச்சு விளையாடுவா.
ம் சரிங்கக்கா. டேய் எருமை, கொஞ்சம் நகர்ந்து குளி, நானும் குதிச்சு குளிக்க போறேன். வாம்மா சுஜி, நீ குதிச்சு இதுல முங்கி செத்துடாத, பாத்து குதி. சி போடா குரங்கு. ஏ நானும் குதிக்க போறேன். ஆ செம ஜில்லுன்னு இருக்கு அக்கா, வாங்க சீக்கிரம் வாங்க.
இங்க பாரு, மூணும் குதிச்சிச்சிங்க. சரி வாடி நிம்மி, நம்மளும் குளிப்போம். இதுக்கு முன்னாடி நான் ரொம்ப யோசிக்கிறேன்டி, அம்மா வந்தா திட்டுவாளேன்ட்டு. துணி ஈரமாச்சுன்னு நினச்சிக்க, அம்மா நம்மளை பொழந்து கட்டிடுவா, ஞாபகம் இருக்கா? ஆமாண்டி நிம்மி, ஏற்கனவே ஒரு தடவை இந்த மாதிரி தானே உத வாங்கியிருக்கோம். இப்போ என்ன பண்ணலாம், குளிக்கலாமா வேணாவா? ம் சரி வா குளிப்போம், பார்த்துக்கலாம். அதானே நமக்கு உத வாங்குறதும் திட்டு வாங்குறதும் என்ன புதுசா என்ன? வாடி நிம்மி பார்த்துப்போம். ம் அது என்னமோ கரெக்டு தான், வா வா.
அக்கா அங்க என்ன பேசிட்டே இருக்கீங்க, வாங்க.
வர வரோம் சுஜி, வர வரோம். ஏட்டி நிம்மி, நான் ஃபர்ஸ்ட் குதிக்கிறேன், அப்புறம் நீ குதி, சரியா? ஏன் நான் தான் ஃபர்ஸ்ட் குதிப்பேன், அதுக்கப்புறம் நீ குதி. ஏட்டி நான் ஒரு தங்கச்சி தானேடி, நான் குதிச்சுட்டு போறேன்டி, உன்னோட சின்ன பிள்ளை தானேடி. ஏன் நான் உன்னோட பெரியவ தானே, அக்கா தானே, அக்கா தானே ஃபர்ஸ்ட் குதிக்கணும், அப்ப நானே குதிக்கிறேன், நீ இல்ல. சீ போடி, ஏன் தான் அப்படி இருக்கிறியோ? நீங்க இப்படியே வள வளன்னு பேசிட்டே இரு, நான் குதிக்க போறேன். அட எருமை, பேசிக்கிட்டே இருந்தபடி குதி குதிச்சிட்டேடி. ஆமா, நீ வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்க, நீ பேசிட்டே இருக்க, நான் நின்னுட்டே இருக்க முடியும், அதான் குதிச்சிட்டேன்.
அக்கா வாங்க, அனன்யா அக்கா நீங்களும் வாங்க.
ம் இதோ வரேன் சுஜி. ஆ எவ்வளவு ஜில்லுன்னு இருக்குல்ல தண்ணி.
ம் ஆமாக்கா, அதனால உங்களை சீக்கிரம் குதிங்க குதிங்கன்னு சொன்னேன்.
ஏ பிள்ளைகளா, என்ன வேலை பண்றீங்க நீங்க? ஐயோ போச்சு, அம்மா வந்துட்டாடி, நிம்மி நம்மளை திட்ட போறா. சரி சரி இரு இரு பாத்துக்கலாம். ஏண்டி கழுதைகளா, என்ன பண்றீங்க இங்க நீங்க? எம்மோ என்னமோ நல்லா தண்ணி வருது, அதுவும் ஜில்லுன்னு இருக்கு, அதாம்மா குளிக்கலான்னு விளையாடுறோம். நல்லா விளையாடுனீங்க போங்க. இப்ப துணியெல்லாம் நனைஞ்சிடுச்சே, இது இதோட வருவீங்களா வீட்டுக்கு? அம்மா நம்ம வீட்டுக்கு போறதுக்குள்ள காஞ்சிருமா துணியெல்லாம்? ம் நல்லா காஞ்சிரும், பாத்துக்கங்க. உங்களுக்கு தான் என்ன சுஜி ஆகாஷ், என்ன எதுக்காக குளிச்சிங்க? எது கேட்டீங்களா குளிக்கிறதுக்கு?
அம்மா ப்ளீஸ்மா, நல்லா ஜாலியா இருக்குமா, என்னைக்கோ ஒரு நாள் தானம்மா இப்படி தோட்டத்துக்கு வரோம், அதனால குளிச்சோம்.
சரி சரி குளிங்க குளிங்க, நாங்க சும்மா தான் சொன்னோம், உங்களுக்கு மாத்து துணி எடுத்துட்டு வந்திருக்கோம், குளிங்க குளிங்க, ஜாலியா குளிங்க. ம் ஆமா சுஜி, ஆமா ஆகாஷ், குளிங்க. எப்படியும் நீங்க குளிக்காம இருக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதனால தான் நாங்க முன்னாடியே மாத்து துணி எடுத்துட்டு வந்துட்டோம், குளிங்க.
ஏ ஜாலி ஜாலி. ம் ஆமா ஆமா ஜாலி ஜாலி, அம்மாவே குளிக்க சொல்லிட்டா. சரி சரி ஜாலியா குளிக்கலாம்.
ஏ பாருடி அம்மாவை, நமக்கு தெரியாம நமக்கு மாத்து துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கா. ஏ ஜாலி, இவ்வளவு நேரம் நம்ம எப்படி பயந்தோம்ல. ம் ஆமாண்டி அனன்யா, அம்மா ஆனாலும் அம்மா செம ஆளுதான். ம் ஆமா ஆமா, அப்புறம் என்ன ஜாலியா குளிக்க வேண்டியதுதான். அம்மி இப்போ உன் மேல தண்ணி எடுத்து ஊத்த போறேன்டி நானு. ஏ வேண்டாம் வேணாண்டி, சொன்னா கேளு, மூஞ்சில தண்ணி ஊத்தாத. ஐயா ஜாலி, என் மேலே தண்ணி ஊத்துற, இரு இப்ப நான் என்ன பண்றேன் பாரு. இந்தா வாங்கிக்கோ. எப்படி? சீ போடி, ஒரு விளையாட்டை கூட விளையாட்டா எடுத்துக்க மாட்டேன். சரி சரி பிள்ளைகளா, சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க, சட்டு சுருக்குன்னு குளிச்சுட்டு வெளியில இருந்து வாங்க. ரொம்ப நேரம் தண்ணியில இருந்தீங்கன்னா ஜன்னி வந்துடும். ம் ஆமா சுஜிதா, ஆகாஷ், கண்மணி, உங்க எல்லாருக்கும் தான் சொல்றேன், டக்குன்னு எழுந்துச்சு வெளியில வாங்க, சரியா?
ம் சரிம்மா, நாங்க சீக்கிரம் குளிச்சிட்டு வந்துடுறோம்மா.
ம் சரி சரி.
சுமதி எங்கம்மா அமிர்தாவையும் வனிதாவையும் காணோம்? ஆ இதான் வராங்கக்கா பின்னாடி. அந்த இளநீரெல்லாம் ஒரு பக்கமா ஒதுக்கிட்டு அமிர்தா வனிதா எல்லாரும் வரேன்னாங்க. சரிம்மா சரிம்மா, நம்ம எப்படிம்மா அந்த ஆத்தங்கரைக்கா போய் குளிச்சுட்டு வந்துடலாமா? ஆமாக்கா, அதுக்கு தானே வந்தோம் நாம. வாங்க அப்படியே ஆத்த ஆத்தங்கரைக்கா போய் குளிச்சுட்டு அங்கனக்குள்ளாரே துணியை மாத்திக்கிட்டு வந்துருவோம்க்கா. ம் ஆமாம்மா, அதான் சரி. ஓய் சாந்தி அக்கா, அதியாவா? ஆ அமிர்தா அதான் இங்கே தான் நிற்கிறோம், வா வா. ஆ இந்த வரேன்க்கா. ஓய் இழுவே வா, இங்கே தான் இருக்கோம் வா. இங்கே பம்பு செட் என்ன வா. வாரேன். சொல்லுங்கக்கா, அவர் ஆக வச்சுட்டு வரதுக்கு நேரம் ஆகும். நீங்கள் சொல்லுங்கக்கா. என்னக்கா எல்லாம் இங்கே வந்துட்டீங்க? ஆத்த ஆற்றுக்கு போகலான்ட்டு. ம் ஆமாம்மா, ஆத்தங்கரைக்கு போகலாம் தாம்மா வந்தோம். சரி, எங்கள் பிள்ளைங்களாம் இதோ இங்கே பம்பு செட்டில் குளிச்சுட்டு இருக்காங்கல்ல, இவங்களையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போகணும்ல. சரிங்கக்கா சரிங்கக்கா, இருங்க. அவ இழுவையும் வந்த உடனே நம்ம நாலு பேரும் போவோம். நான் வந்துட்டேனே டாச்சி. ம் வந்துட்டியா? சரி சரி வா, போயிட்டு ஆற்றுல குளிச்சுட்டு முங்கிட்டே இருந்து வருவோம், வரியா? ஆமா நானும் வாரேன். சரிங்கக்கா, அப்போ வாங்க நம்ம கிளம்புவோம். ஆ இருமா அமிர்தா, எங்க உங்க மாமியாரையும் ஆளை காணோம்? உங்க மாமியார் வரேன்னாங்கல்ல? ஆமாக்கா, அவங்க முதல்ல வரேன்னாக்கா சொன்னாங்க. இப்போ அவங்களுக்கு வரல, வேணாம் பொழுது போயிடுச்சு, தண்ணியில கை வச்சா எனக்கு எதனா உடம்புக்கு எதனா வந்துருமா, அதனால நீங்க வரைக்கும் போய் குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்கக்கா. சரி சரி அமிர்தா, அவங்க சொல்றதும் கரெக்டு தான். சரி வாங்க நம்ம வரைக்கும் போவோம். ஏய் பிள்ளைகளா, உங்க துணிங்களெல்லாம் வந்து அங்கே வரப்பு மேலே போட்டிருக்கேன், குளிச்சுட்டு எல்லாரும் அந்த துணிங்களை மாத்திக்கோங்க சரிங்களா? நானு இதோ அத்தைங்கெல்லாம் போயிட்டு அவங்க ஆற்றுல குளிச்சுட்டு வந்துடுறோம். என்னம்மா நீ மட்டும் ஆற்றுல போய் குளிக்க போறேன்னு சொல்ற, அப்ப நாங்களும் வரோம், எங்களையும் கூட்டிட்டு போங்கம்மா. ஆமாம்மா நாங்களும் வருவோம், எங்களையும் கூட்டிட்டு போங்க. இங்க பாத்துக்கங்கடி, கோவத்தை கிளப்பிட்டு இருக்காதீங்க, இங்க குளிங்க, இதுவே போதும். அங்க ஆத்துக்கெல்லாம் வந்து நீங்க ஒன்றும் குளிக்க வேணாம். ரொம்ப நேரமா இந்த தண்ணியில தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்க, இங்கேயே குளிச்சுட்டு வாங்க போதும். ஆமா இந்த அம்மா இப்படி தாண்டி எப்பவுமே சொல்லும், நம்மளை மட்டும் எங்கேயும் கூட்டிகிட்டே போகாது. போமா. சரி சரி, கோச்சுட்டா கோச்சுக்கோங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்க குளிச்சுட்டு அங்கே துணி போட்டிருக்கேன், அந்த துணி எடுத்து மாத்திக்கிட்டு இருங்க, நாங்க போய் ஒரு எட்டு குளிச்சுட்டு வந்துடுறோம். ஆமா சுமதி, நம்ம போவோம். வாமா அமிர்தா, வனிதா. ம் சரிங்கக்கா. சுஜி நீயும் குளிச்சுட்டு அங்கே உன் உன் ட்ரெஸ்ஸும் ஆகாஷ் ட்ரெஸ்ஸும் அங்கே வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் மாற்றிக்கிட்டு இங்கே இருங்க சரியா? வேற எங்கேயும் ஓடின்னு இருக்கக்கூடாது. நான் அம்மா அதை இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் சரியா?
ம் சரிம்மா.
என்ன இழுவ, நீ வரலையா? இங்கே நின்று வேடிக்கை பார்க்க போறியா? நானும் வாரேன் சொன்னேன்ல, வா. சரி சரி பிள்ளைகளா, இன்னைக்கு இங்கே விளையாடுங்க, நாளைக்கு மறுபடியும் நம்ம எப்படியாவது தோட்டத்துக்கே வந்துருவோம் சரியா? இன்னைக்கு விளையாடுங்க, நாளைக்கு நம்ம தோட்டத்துக்கு இங்கே ஆத்துல போய் குளிக்கலாம் சரிங்களா? இல்லத்தே, அம்மா நாளைக்கெல்லாம் கூட்டிட்டு வரமாட்டாத்தே. அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் தான் இருக்கிறேன்ல, உங்க அம்மா பேசி நாளைக்கு தோட்டத்துக்கு இட்டுன்னு வர வேண்டியது என் வேலை, ஓகேவா? நாளைக்கு நம்மளாம் இங்க வரோம், ஜாலியா விளையாடுறோம், குளிக்கிறோம் சரிங்களா? ஐ அப்பனா ஓகே அத்தே, ஜாலி தான். சரி சரி ம் சரி சரி, இதே ஜாலியோட நல்லா குளிங்க சரிங்களா? மூஞ்ச உம்முன்னு வச்சுன்னு இருக்காதீங்க. கண்மணி உனக்கும் ட்ரெஸ் எத்துன்னு வந்திருக்கிறேன் அம்மா, குளிச்சிட்டு அதை எடுத்து போட்டுக்க கண்மணி சரியா? வா இழுவ, அதெல்லாம் எடுத்து போட்டுப்பா, வா வா. நீ சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இன்னைக்கு நாள் இங்க முடிஞ்சிடும், போ கிளம்பு. ம் வாடி நட்டாச்சி. சரிடி நிம்மி வாடி, ரொம்ப நேரமா குளிச்சிட்டு இருக்கோம், நம்ம போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சுஜி வரியா? போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாம். கண்மணி நீனும் வா எங்க கூடவே.
ம் சரிங்கக்கா, நானும் வரேன், போதும் நான் குளிச்சதும்.
சரி சரி, அப்ப எழுந்துச்சு வாங்க. சுஜி வா, சுஜி கண்மணி வா போலாம். ஆகாஷ் நீ மட்டும் குளிச்சிட்டு அப்புறமா வாடா, சரியா?
ம் சரி சரி, நீ நீங்களாம் போங்க, நான் குளிச்சிட்டு வரேன். இன்னும் கொஞ்ச நேரம் நான் குளிச்சிட்டு தான் வருவேன், நீங்க போங்க.
சரி, வா அனன்யா, நம்ம போவோம். வாங்கம்மா.
அப்பாடா, இப்பதான் ஜாலியா இருக்கு. இவ்வளவு நேரம் ஏதோ கூட்டத்துல முங்குன மாதிரி இருந்தது, இப்பதான் தனியா ஜாலியா குளிக்கிறோம். அப்பா எல்லாம் ஏஞ்சி ஓட்டாங்கப்பா. தனிமையிலே இனிமை காண முடியுமா?
டேய் ஆகாஷ், நீ மட்டும் இங்க தனியா என்னடா பண்ற?
ஆ வாங்க கௌதம் அண்ணா, இவ்வளவு நேரம் இங்கதான் எல்லாரும் குளிச்சிட்டு இருந்தாங்க. இப்பதான் எல்லாரும் வெளில போனாங்க. நான் குளிச்சு முடிச்சிட்டேன், சரி நாங்க அங்க போறோம் அப்படின்ட்டு வெளியில போனாங்கண்ணா. அம்மாலாம் வந்து ஆத்தங்க ஆத்தங்கரைக்கு போயிருக்காங்கண்ணா குளிக்கிறதுக்கு. நான் இப்பதான் எல்லா மாட்டையும் திரட்டி விட்டு நான் மட்டும் தனியா குளிச்சிட்டு இருக்கேண்ணா. ஜாலியா குளிக்கிறேன்.
என்னடா ஆகாஷ், உனக்கு அந்த பிள்ளைங்கெல்லாம் மாடுங்களா? இரு இரு வரட்டும், அந்த பிள்ளைங்கிட்டே போட்டு கொடுக்கவா?
என்னங்கண்ணா புசுக்குன்னு நீங்களே இப்படி சொல்றீங்க? சும்மா ஒரு ஃப்ளோல வந்துருச்சு. சரி விடுங்க விடுங்க, அதெல்லாம் கண்டு கண்டுக்கப்படாது.
அது சரி அது சரி சரி சரி, நீ விளையாடு.
என்ன ஆகாஷ், ஈவினிங் குள்ள வீட்டுக்கு வரேன்னு சொல்லி ஏமாத்திட்டேன்.
ஐயோ கார்த்தியண்ணா, அப்படி இல்ல, நீங்க எல்லாரும் இங்க தோட்டத்துக்கு வரேன்னு சொன்னாங்க, அதனால நான் இங்க நேரா தோட்டத்துக்கே வந்துடலாம்னு வந்துட்டேனா.
சரி சரி கார்த்திக், நான் கிளம்புறேன். என்ன எனக்கு இப்போதான் ஒரு ஃபோன் வந்துச்சு, அப்பா கூப்பிட்டு விட்டாங்க, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அண்ணா கௌதம, நான் கிளம்புறேன். என்ன என்னடா ராஜேஷ் இப்படி சொல்ற? ம் ஆமாண்டா கார்த்திக், மாடு வேற அவுத்து விட்டுருக்காங்க. சரி அதெல்லாம் கட்டி விடணும், என்ன ஏதுன்னு நான் தான் போய் பார்க்கணும். நான் உன்னை நாளைக்கு காலைல போல பார்க்குறேன், சரியா? பாய்டா கார்த்திக், கோச்சிக்காத. சரி சரி, நான் கோச்சிக்கலடா. சரி நீ பார்த்து பத்திரமா போயிடுவேல்ல?
டேய் இது எங்க ஊருடா, அதெல்லாம் நான் போயிடுவேன்டா. சரி நீங்க பாத்துக்கோங்க, ஓகேவா? பாய்டா கார்த்திக்.
சரி மாமா, இப்போ அடுத்து எங்க போறோம்?
ம் வா கார்த்திக், எல்லாமே தோப்பெல்லாம் சுத்தி காட்டுறேன் வா.
அண்ணா இருங்க, நானும் அந்த ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன். நான் நாங்களும் நானும் வரேன், என்னையும் கூட்டிட்டு போங்க.
சரி அப்புறம் சீக்கிரம் வாடா, பேசிட்டே இருக்கியே, வா வா வா. என்னடா ஆகாஷ் திடீர்னு இவ்வளோ ஹேண்ட்ஸமாக ரெடி ஆகி வந்துட்டேன்?
ம் ஆமாண்ணா, எங்க அம்மா இந்த ட்ரெஸ் தான் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. சரி நான் கொஞ்சம் வெயிலா இருக்கேன், கண்ணாடி எடுத்துட்டு வந்தேன், ரெண்டும் போட்டேன், சூப்பரா ஃபிட் ஆயிடுச்சுண்ணா. எப்படிண்ணா, நல்லா இருக்கானா?
ம் உனக்கு என்னடா சூப்பராக இருக்க. சரி சரி வாங்க வாங்க போவோம்.
ம் ஆமா கார்த்திக், இவன்கிட்ட பேசிட்டே நின்றுட்டு இருந்தேன்னா பேசிட்டே தான் இருக்கணும். வா வா போவோம்.
நம்மளை பத்தி புகழ்ந்து ஒரு வார்த்தை பேச மாட்டாங்களே இவங்க.
ம் நல்லா இருக்கு மாமா, தோட்டம்லாம் சூப்பராக இருக்கு, நல்லா பராமரிக்கிறீங்க ஆளுங்களெல்லாம் வச்சு, நல்லா இருக்கு மாமா.
ம் ஆமா கார்த்திக், இதெல்லாம் நான் பாக்குறது இல்ல, அம்மா தான் பாக்குறாங்க. நம்ம எப்பயாவது இந்த வீக் வீக்கெண்ட்ல வந்து அப்பப்போ சும்மா சுத்தி பாக்குறது தான், அவ்வளவுதான். மத்ததெல்லாம் அம்மா தான் பாத்துக்கிறாங்க.
ம் சரி மாமா, அத்தை ரொம்ப பாவம் தான், கொஞ்சம் நீங்களும் பார்த்துக்கோங்க கூட இருந்து.
ம் அதுக்கு என்ன கார்த்திக், கண்டிப்பா பாத்துட்டா போச்சு.
ஆமா மாமா, அக்காலாம் எங்க?
ஆமா நானும் ரொம்ப நேரமா அவங்களை தேடவே இல்லையே. ஏய் ஆகாஷ், எங்கடா அமிர்தத்தெல்லாம்?
கௌதமண்ணா, அமுதாத்த மத்தவங்க எல்லாரும் வந்து ஆத்துக்கு குளிக்க போயிருக்காங்கண்ணா.
ம் ஆமா ஆமா கார்த்திக், மறந்துட்டேன் நானும் சொல்றதுக்கு. அவ அப்பயே சொல்லிட்டு தான் போனான் ஆத்துக்கு குளிக்க போறோம்னுட்டு.
ஆ சரி மாமா, அத்தை எங்க மாமா?
அத்தை அங்க தென்னந்தோப்பாண்டே இருக்காங்க. நம்ம எல்லாம் பார்த்துட்டு சுத்தி பார்த்துட்டு போற வழியில அப்படியே அத்தையை பிக்கப் பண்ணி கூட்டு போக வேண்டியதுதான்.
ஓ சரி மாமா, வாங்க அப்படியே போவோம், நடங்க.
எங்கடி அனன்யா, இந்த ஆகாஷ காணும் அந்த பம்பு செட்டு கிட்ட. எனக்கு மட்டும் என்ன தனியாவா தெரியும்? நானும் உன் கூட தானே இருந்தேன்.
அக்கா விடுங்க விடுங்க, அவனுக்காக நீங்க ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அவன் அப்படியே எங்கன்னா ஊர் சுத்த போயிருப்பான்க்கா.
ம் ஆமா சுஜி, நீ சொல்றது கரெக்ட் தான். சரி சரி வாங்க, நம்ம அப்ப அம்மாலாம் குளிக்கிறாங்கல்ல அங்க ஆத்துக்கு, அங்க போயிடலாமா? ம் ஆமாண்டி நிம்மி, அங்க போலாம், அதான் கரெக்ட். வா வா சுஜி, வா போலாம். கண்மணி வா போலாம்.
ஆ சரிக்கா, நானும் வரேன், வாங்க போலாம். எங்கக்கா இவங்களை யாரையும் ஆள காணோம்? ஒருவேளை அந்த பக்கம் இருக்காங்களோ?
ம் ஆமா சுஜி, அந்த பக்கம் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, அங்க அப்படி போவோம். நிம்மி வாடி, அப்படி போவோம். ம் ஆமாம்மா வாங்க போவோம். ஏ அவளை கண் கண்மணியை கையில பிடிச்சிக்கடி, அவ அப்படியே ஆத்து கிட்ட போறா. ஆ சரி சரி நிம்மி வாடி போலாம். என்னடி அனன்யா, இங்கேயும் ஆளை காணோம் இவங்கள? அப்பனா நிம்மி அவங்க அந்த பக்கம் தான் குளிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி விடு, நம்ம பொறுமையாவே நடந்து போவோம். அவங்களும் அதுக்குள்ள குளிச்சு ட்ரெஸ் மாத்திட்டு இருப்பாங்க, பார்க்கலாம். ம் ஆமாண்டி அனன்யா, அதுவும் கரெக்ட் தான். சரி வாங்க பொறுமையா நடப்போம். கண்மணி கையை பிடிச்சிட்டு நட. ம் ஆனா இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குல்லடி, சூப்பரா இருக்கு. ம் ஆமாண்டி நிம்மி, சூப்பரா இருக்கு.
ம் ஆமாக்கா, ரொம்ப அழகா இருக்குக்கா.
நிம்மி, நம்ம அந்த கூடையில தண்ணிலாம் எடுத்துட்டு வந்தோமே, எங்கடி? ரொம்ப தண்ணி தாக எடுக்குதுடி. அந்த கூடை அங்க தென்னந்தோப்பாண்டே இருக்குடி. நம்ம இப்ப அங்க போய் தான் எடுத்து குடிக்க முடியும். கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.